துதி என்பது பரலோகம் திறக்க ஒரு வழி. பரலோகம் திறந்துச்சுன்னா இறங்கி வரும். ஆமென்.
ஆமென்.
போர்ட்டல்னு சொல்லுவாங்க அது ஆங்கிலத்தில். போர்ட்டல், வட்ட வடிவில் வானத்திலிருந்து அப்படியே ஒரு போர்ட்டல், இது வழியா என்ன ஆகும்? இறங்கி வரும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க?
ஆமென்.
உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை துதிக்கிறோம் இயேசுவே, பரிசுத்த அலங்காரத்துடனே. சொல்லுங்க, எங்கள் குடும்பத்தில் உலாவிடும் எங்களோடென்றும் வாசம். என் சபைகளில், எங்கள் சபைகளில் உலாவிடும் எங்களோடு. காலையில எழும்பின உடனே துதியின் சத்தம் உங்க காதுகள்ல கேக்குது. ஆமென், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு நாள் நான் காலையில் எழும்போது ரொம்ப உடல் வலி, மனசோர்வும் கூட டயர்டாக இருந்துச்சு. அந்த ஸ்பிரிட் ஆஃப் ஹெவினஸ். அடுத்து ஊழியம் இருக்கு சாயங்காலம். டக்குன்னு எனக்கு ஒரு தோணல். நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு பாடலை கேட்டிருந்தேன். அது ஒரு African song, Emmanuel's done it again oh அப்படின்னு அவங்க பாடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் அந்த பாட்டு. யூடியூப்ல தான் நீங்கள் போய் அதை கேட்டு பார்க்கலாம். அந்த பாட்டு என்ன, அது வந்து ஒரு மாதிரி ஆஃப்ரிக்கன் மியூசிக்கோடு என்ன பண்ணும் வரும். நானும் ஜெயின் மட்டும்தான் இருந்தோம். அப்படியே ஜெயினை ஜெயினும் முழிச்சிட்டா. அந்த ஃபோனில் அந்த பாட்டை போட்டுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து Emmanuel has done it again yo அப்படியே பாடு. அப்படியே என்ன அர்த்தம் அந்த பாட்டு என்ன சொல்லுதுன்னா, ஆண்டவர் மறுபடியும் செய்கிறார். அந்த வார்த்தை அறிக்கை செய்ய ஆரம்பிச்சேன் நான். கர்த்தர் மறுபடியும் செய்கிறார் அப்படின்னு என்ன அர்த்தம்? நேற்று செஞ்சவர் இன்னைக்கும் செய்கிறார், இன்றைக்கு செய்பவர் நாளைக்கும் செய்வார். அந்த பாட்டுல பாட பாட எனக்குள்ள பயங்கர உற்சாகம். அவ்வளவுதான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த பாட்டை கேட்டதுக்கு அப்புறம் எனக்குள்ள பயங்கரமான ஸ்ட்ரென்த். அந்த வார்த்தையை கூட சேர்ந்து எப்பவுமே நான் கேட்க மட்டும் மாட்டேன், கூட சேர்ந்து பாடுவேன். கர்த்தர் அதை எனக்கு எப்பவுமே சொல்லிட்டு, நீ வாய் திறந்து பாடு, ஏன்னா உங்க நாவுல அதிகாரம் இருக்கு, அத்தாரிட்டி இருக்கு. யூ மரணத்தையும் ஜீவனையும் உண்டாக்குகிற அதிகாரம் உங்க நாவுல இருக்கு.
நாவில்.
எப்பவுமே நிறைய பேர் மெசேஜை போட்டுட்டு என்ன பண்ணிட்டே இருப்பாங்க, கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு one one type of listening. ஆனா அனதர் டைப் ஆஃப் வர்ஷிப்னு வரும்போது ஜஸ்ட் வர்ஷிப்பை கேட்க மட்டும் கேட்காதீங்க, Worship சேர்ந்து பண்ணணும். பிரசங்கத்தை சேர்ந்து பண்ண வேண்டாம், Worship சேர்ந்து செய்யணும். அப்படி நீங்க சேர்ந்து உங்க உதடுகளை அசைச்சு பாடணும். அப்ப அந்த அட்மாஸ்பியரை காலையிலே நீங்க கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா, அந்த நாளுக்கு நீங்க கிரியேட் பண்ணும்போது நீங்க சந்திக்க போக போகிற, நீங்க இன்னும் அந்த யுத்தத்தை பார்க்கல, இன்னும் அந்த பிரச்சனையை பார்க்கல, இன்னும் அந்த விபத்தை பார்க்கல, ஆனா இப்ப நீங்க துதிக்க ஆரம்பிக்கும் போதே அங்க ஜெயம் நடந்துட்டு இருக்கும்.
எஸ். ஆமென்.
ஹல்லேலூயா.
Hallelujah.
உங்கள் எதிர்காலத்திற்கு நீங்கள் அனுப்பி வைக்கக்கூடியது உங்கள் துதியும் உங்கள் ஜெபமுமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது.
Amen. Hallelujah.
இன்னைக்கு நீங்க செய்யற ஜெபம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டிசம்பர்ல போய் நின்னு உங்களுக்கு கதவை திறந்து விடும். இன்னைக்கு நீங்க செய்கிற துதி இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இல்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதத்தை ஜெயித்து முடிக்கும்.
Hallelujah.
அப்போ உங்க ஃபியூச்சருக்கு you can send money to your future, but you can send your prayer to the future. You can send praise to the future. அப்படிதானே அர்த்தம்? உங்க பிள்ளைகளுக்கு இப்ப நீங்க செய்கிற ஜெபம் நாளைக்கு உங்க எல்லா எல்லா பிள்ளையும் நடந்து போகும்போது அடைக்கப்பட்ட வாசல், உங்க பிள்ளை கரெக்டா அந்த இடத்துல போய் நிக்கும் போது அந்த வாசல் திறக்கும்.
Amen. Hallelujah.
சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கேட்பாங்க, ஏய் நான் எங்க கிட்ட இருக்கிற மாதிரி உன்கிட்ட ஒரு ஒரு சர்டிபிகேட் இல்லையேப்பா, என்கிட்ட உன்கிட்ட படிப்பு இல்லை, உன்கிட்ட பணம் இல்லை, எது உனக்கு இந்த கதவை திறந்தது? என் தாயின் முழங்கால் ஜெபம்.
Amen. Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
ஜெபிச்ச அம்மா கூட செத்து போயிருப்பாங்க, ஜெபம் செத்து போனது இல்லை.
Amen.
ஜெபிச்ச அநேக ஊழியர்கள் ரிவைவல் வேணும் வேணும் வேணும்னு ஜெபிச்ச ஊழியர்கள் மரித்து போயிருக்கிறாங்க. ஆனா அந்த ஜெபங்கள் மரித்து போகவில்லை. அது ஒரு வாசலை போய் திறந்து நின்று காத்து கொண்டிருந்தது. உங்க எதிர்காலத்துக்கு, உங்க பிள்ளைகள் எதிர்காலத்துக்கு சென்ட் பிரேயர் அண்ட் பிரைஸ். நீங்க பிரைஸ் அனுப்பினீங்கன்னா அது உங்க பிள்ளைகளுக்கும் உங்க தலைமுறைக்கும் யுத்தத்தை செஞ்சு முடிக்கும். நீங்க பிரேயர் அனுப்புனீங்கன்னா அவங்களுக்கான வாசல் அது திறந்து வைக்கும். இப்போ உங்க பிள்ளை நல்ல பிள்ளையா இருக்கிறது போல தெரியும். ஆனா அந்த பிள்ளைய காலேஜ் சேர்க்கும் போது துஷ்டர்கள் அவங்க பக்கத்துல வந்து நிற்பாங்க. தவ தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப் அவங்க கைகளுக்கு பக்கத்துல வரும். தேவையில்லாத எக்ஸ்போஷர்ஸ் அவங்களுக்கு நடக்கும். நான் தப்பா ஆயிடுவாங்கன்னு சொல்லல, எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. நம்ம பிள்ளை நம்ம வீட்டில் இருக்கும்போது வேற, நம்ம பிள்ளைய போய் கொண்டு போய் வேற இடத்துல விடும் போது பலவிதமான காரியங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. அப்ப அந்த பிள்ளைகளுக்கும் அந்த பாவத்துக்கும் நடுவுல சிஸ்டர் உங்க ஜெபங்கள் தான் இருக்கும். இப்ப இருந்து உங்க வாழ் இப்ப உங்க பிள்ளை கை குழந்தையா இருக்கலாம், ஆனா பிள்ளைக்கு ஜெபம் பண்ணுங்க. என் பிள்ளை வாலிபத்தில் கீழே விழுவதில்லை. என் பிள்ளை எல்லாரும் செய்கிற பாவத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி முப்பது எப்படி இருக்கும்னு தெரியாது. இப்போ உங்க பிள்ளை சின்ன பிள்ளை, ஆனா டுவெண்ட்டி தேர்ட்டில உங்க பிள்ளை வாலிபன். இப்பவே பாவத்தை மேற்கொள்ள முடியல, அப்ப எவ்வளவு பெரிய பாவங்கள் தலைவிரித்தாடும். டுவெண்ட்டி தேர்ட்டில என்ன நடக்கும்னு தெரியாது. ஆனா இப்ப நீங்க ஜெபிக்கிற ஜெபம் டுவெண்ட்டி தேர்ட்டில உங்க பிள்ளை வாலிபனாய் நிற்கும் பொழுது எவ்வளவு பெரிய பாவம் அவனை சூழ்ந்திருந்தாலும் பினேகாசை போல ஈட்டியை பிடித்து அவன் அதை ஜெயிக்கிற அனாயிண்டிங்க கர்த்தர் அவன் மேல கொடுப்பார். நீங்க போக முடியாத இடத்துக்கு உங்க ஜெபம் போகும். நீங்க போக முடியாத, நுழைய முடியாத அந்தரங்க அறைகளுக்குள்ள உங்க துதி போகும்.
Hallelujah.
உங்க பிள்ளை உங்களுக்கு வேணா கதவு அடைக்கலாம், ஆனா அந்த ஜெபத்துக்கு கதவு அடைக்க முடியாது. உங்க பிள்ளை உங்க கண்ணுக்கு வேணா மறைச்சு எதையும் செய்யலாம், ஆனா அந்த ஜெபத்துக்கு மறைச்சு எதையும் செய்ய முடியாது. கர்த்தர் அதை கேட்டு, அந்த ஜெபத்தை கேட்டு யுத்தத்தை செய்வார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.